தெரியும் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சாம்சங் எனக்கூடிய ஒரு தொழிற்சாலையில் ஒரு தொழிற்சங்கம் என்று வந்தபோது எல்லாருமே கதறினாங்க சோஷியல் மீடியாவிலோட பார்த்தீங்கன்னா வந்து கம்யூனிஸ்ட் உள்ளே போயிட்டாங்களா அவ்வளோதான் கம்பெனியை மூடுவாங்க சவுப்புக்கோட்டி நட்டுனால வந்தால் வெளிநாட்டுக்கு போய்டும் தமிழ்நாட்டுடைய தொழில் அமைதியை எடுக்கிறார்கள் சிஐடியு இப்போ வந்து ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே வருது அதையெல்லாம் தடுக்கக்கூடிய வகையில் அமையுது எதுன்னு சொல்லிட்டு இப்படியான விவாதங்களை வந்துன்னு சொன்னால் பல்வேறு அரசியல் கட்சியினர் அப்புறம் அரசியல் சிந்தனையாளர்கள் அப்படின்ற பேர்லாம் பல பேர் பேசி கொண்டிருந்தார்கள் அப்போ தெளிவாக சொல்லிடுச்சு சிஐடியூ கட்டாயம் வந்து நாங்கள் வந்து தொழில் அமைதியை கெடுக்கலை தொழில் நடக்க வேண்டும் என்றால் அதுக்கு அடிப்படை தொழிலாளர்கள் அந்த தொழிலாளர் உரிமைக்காக நாங்கள் போராடுகிறோம் அதுவும் எந்த போராட்டம் நடத்துன்னு சொன்னால் நம்ம நாட்டுடைய இந்திய அரசியல் அமைப்பு சாசனம் என்ன உரிமையை கொடுத்துள்ளதோ அந்த உரிமையை முன்னிறுத்து தான் இந்த போராட்டம் என்பதை வந்து சிஐடி தெளிவாக சொல்லிச்சு அப்போது வந்து ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுன்னா தமிழ்நாடு அரசாங்கம் அதனுடைய அமைச்சர் என்ன செஞ்சாருன்னா ஒரு ஒன்றுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் சாம்சங் தொழிற்சாலை பக்கம் நின்று சிஐடிவை வந்து எதிராக செயல்பட்டார்கள் இன்னும் கேட்டால் எதுக்கு தொழிற்சங்கம் தேவை தொழிற்சங்கம் தேவை இல்லைன்றத வந்து அமைச்சரே பேசுனாருங்க நீங்கள் டிஆர்பி ராஜா போன்ற அமைச்சர்லாம் பகிரங்கமாக பேசுனாங்க அப்போது என்ன ஒரு கொஷின் ரேஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் ஒரு நாள் இரவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சியில் போராட்டம்லாம் முடிஞ்சிச்சு நாங்கள் ட்ரேடிங் தொழிற்சங்கத்தில் ஒப்பந்தம் போட்டுட்டாங்க யாரும் அந்த தொழிற்சங்கம் பார்த்தா கம்பெனியை வச்சுக்கிட்டோம் போண்டா தொழிற்சங்கம்னு சொல்கிறது கேஷுவலாக பார்த்தீங்கன்னா இவர்களே அந்த சாம்சங் நிறுவனமே அவங்க ஒரு பத்து பேர் கூட்டி வச்சுக்கணுன்னா இதுதான் தொழிற்சங்கம் இவங்களோட பேச்சுவார்த்தை முடிஞ்சிச்சு போராட்டம் முடிவுக்கு வந்துன்னு சொல்லிட்டு எல்லா தொலைக்காட்சிகளும் வந்து செய்தியை ஒளிபரப்புனாங்க யாரோட நின்று அமைச்சரோட நின்று அப்போ என்னாச்சு அவ்வளோதானே முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு பேசுனாங்க ஆனால் உண்மையான ஆட்டை நிம்மந்தாண்டா இருக்குதுன்னு சொல்லிட்டு சிஐடியூ தலைவர்கள் அதுக்கு பிறகு நாங்கள் என்ன பேசிக்னா சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் இந்த சங்கத்தை பதிவு செய்யணும் பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி தொழிலாளர் ஒரு விஷயங்களை ஏற்றுக்கொள்ளணும் என்பதை அன்னைக்கு வைத்த கோரிக்கை அன்னைக்கு அன்றைக்கி முடியவே முடியாதுன்னாங்க அதற்கு பிறகு நீங்கள் அந்த சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் பதிவு செய்வதற்காக அது தொழிலாளர் நடத்த சொன்னால் பதிவு செய்து அனுப்புனா சிம்பிள் ஒர்க் அது ஆனால் அதற்கே வந்து காலம் கடத்தினாங்க அதற்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தொழிலாளர் நடத்தினாங்க அதற்கு பிறகு தான் வந்து சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் நீதிமன்றம் தலையிட வேண்டியது பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது கொட்டும் மழையிலும் கொளுத்தும் வெயிலும் தொழிலாளர்கள் வந்து போராடினார்கள் அந்த போராட்டத்தின் விளைவாக இன்னைக்கு அந்த தொழிற்சங்கம் பதிவு செய்யப்பட்டது இப்போ என்ன நடந்திருக்குன்னு நீங்கள் சொன்ன பதினெட்டாயிரம் ரூபாய் சொன்னீங்களே சம்பளம் ஊதிய உயர்வு சொன்னீங்களே அந்த ஊதிய அடிப்படை என்னென்னா எந்த தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் அதனுடைய அமைச்சர்கள் எல்லாம் சாம்சங் நிறுவனத்தின் பக்கம் நின்று பேசினார்களோ அந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர் இன்றைக்கு தொழிலாளர் பக்கம் நின்று தொழிற்சங்கத்தினுடைய உரிமையை தொழிற்சங்கத்தின் உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று சாம்சங் நிறுவனத்திற்கு அவர் சொல்கிறார் தமிழ்நாடு அரசாங்கத்தை தொழிலாளர் பக்கம் நிற்க வைச்சதே பார்த்தீங்கன்னா சிஐடியூ இதுதான் வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வு அது மட்டுமல்ல எந்த சங்கத்தை பதிவு செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு ஒட்டாரம் பிடிச்சதோ அந்த சாம்சங் தொழிலாளர் அந்த நிறுவனம் அந்த நிறுவனம் இன்னைக்கு நீ வா தொழிலாளர் முதலாளி அரசு என முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்குள்ள நிறுத்த வச்சு கோரிக்கை ஜெயிச்சிருக்கிறாங்க இது சாதாரண வெற்றி அல்ல சின்ன வெற்றி அல்ல மாபெரும் வெற்றி இந்தியாவே கொண்டாட வேண்டிய வெற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடாணக்கூடிய உழைக்கும் மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய போராட்டத்தை சாம்சங் இந்தியா தொழிலாளர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள் குறிப்பாக அந்த போராட்டத்தை நடத்தினவர் சிஐடி தலைவர் ஆர் சவுந்தரராசன் தோழர் இ முத்துக்குமார் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரை போலீஸ் கைது செய்தார்கள் ஒரு ஆரம்ப கட்டத்தில் தோழர் முத்துக்குமாரை திரு அந்த காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கடத்தினார் போலீஸ் கடத்தியது ஒரு எந்த ஸ்டேஷனில் இருக்காங்கன்னு தெரியாத இடத்துல போய் எடுத்து போய் வச்சாங்க ரிமாண்ட் மன்றத்துக்கு போனாங்க அந்தளவுக்கு நடத்துகிறாங்க அப்புறம் பிறகு ஏஎஸ் சோதர் ஏஎஸ் அவர்களையும் முத்துக்குமார்களையும் கைது செய்து மண்டபத்தில் வைத்தார்கள் போராட்டத்துக்கு போனால் அங்கேருந்து தூக்கிட்டு போய் மண்டபத்தில் வச்சுருந்தாங்க போராடுவதற்கான பந்தல் கொடுத்தவரை போய்ட்டு மிரட்டி பந்தலை தூக்கிட்டு போடாங்க போலீஸ்காரங்க போராட்ட பந்தலை தூக்கி போட்டாங்க எப்படா பந்தல் தான் நீ போராட்டம் நடத்துறேன் ஓ உன் பந்தல் இல்லாட்டினா ரோட்டில் நிற்பண்டான்னு சொல்லிட்டு நின்று அந்த தொழிலாளர் தலைமை தாங்கி ஜெயித்து காட்டியிருக்கிறார்கள் தொ ஆ சவுந்தரராஜன் அவர்களும் முத்துக்குமார் அவர்களும் அவர்களை நாம் வந்து பாராட்ட வேண்டும் போற்ற வேண்டும் அதே போன்று இது எல்லாவற்றையும் தாண்டி அந்த இளம் தொழிலாளர்கள் நம்ம கூட ஒரு சின்ன லைஃப்பில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சிங்களேன் தோண்டு போயிடுவோம் ஹார்ட் புரோக்கன் போட்டுருவானுங்க ஸ்டேட்டஸ் போட்டுருவோம் ஒன்றுமே இருக்காது கையில் நகங்கிறனாலே ஹார்ட் புரோக்கன்னு பக்கத்தில் இருக்கிற ஆள் நம்மக்கிட்ட பேசலாம் எனக்கு மனசு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் ஸ்டேட்டஸ் போட்டு வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த இளம் தொழிலாளர்கள் எல்லா விதமான ஒடுக்குமுறை அவங்க குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்கும் அவங்களோட இளம் மனைவி அதே மாதிரி அம்மா அப்பா சுற்றத்தில் இருக்கிற போலீஸ்கார் நைட் வந்து தூக்குறாங்க யூனியன் லீடரை அப்போ என்ன நினைப்பாங்க அந்த இடத்துல ஜெயிலுக்கு போனாங்க தொழிலாளர் தலைவர்கள் ஆனால் அதையெல்லாம் எதிர்கொண்டு சிஐ டு எனக்கூடிய செங்கொடி ஏந்தி இத்தனை மாத காலமாக போராடிட்டுருக்காங்க பார்த்தீங்களா அந்த தொழிலாளர்கள் அவர்களை தான் நம்ம வந்து ஒரு ரெட் சல்யூட் அடிக்க வேண்டிய விஷயம் இருக்குது அந்த தொழிலாளுடைய உணர்வை இன்றைய இளைஞர்கள் அதை வந்து நம்ம ஏந்தி கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது முதல்ல மூணாவதான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் வந்து பெண் தொழிலாளர்கள் அங்கே இருந்தாங்க இல்லையா உமன் ஒர்க்கர்ஸ் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போண்டா சங்கம்னு சொல்கிறோம் பார்த்திங்கன்னா அவனே கம்பெனி அமைச்சேன் அவங்க பின்னாடி இருந்தாங்க இப்போது பெண் தொழிலாளர் உட்பட பெரும்பாலான கிட்டத்தட்ட விட்டு எண்ணக்கூடிய தொழிலாளை தவிர மீது அத்தனை பேரும் சிஐடி பக்கம் வந்து நின்று விட்டனர் குறிப்பாக வந்து என்னென்னா வந்து நம்ம வந்து தொழிற்சங்கம் அமைப்பது என்பதே ஒரு எதிர்மறையாக பார்க்கக்கூடிய கருத்தோட்டம் இன்றைக்கி வளர்த்தெடுக்கப்பட்டிருக்குது நீங்கள் ட்ரேடுயூனியன் ஐயோ எனக்கு வேலை போய்டும்பா நீ ட்ரேடியூன்ஸ்ட்டு அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சிச்சு என்ன சம்பளங்களால வாங்கிட்டு போய் அவன் வேலை நெருக்கடி இருக்குது நீ தொழிற்சங்கம் மற்றவன் பிரச்சனைலாம் கொடி பிடிச்சேன்னா விளங்க மாட்டேன் நீ அப்படின்ற கருத்து வந்து என்னென்னா ரொம்ப வலுவாக இந்தியாவில் விதைக்கப்படுகிறது உலகம் உலகம் விதைக்கப்பட்டிருக்கு அந்த கருத்து ப பய பயப்பட வைக்கிறாங்க மனிதர்கள் வந்து பயந்தானச்சு நம்ம வாழ்க்கையே இருக்காது சமுதாயமே நடந்திருக்கா நெருப்பை பார்த்து பயந்த மனிதர் தானே நெருப்பே தீப்பெச்சு தீக்குச்சிக்களை கொண்டு வந்துட்டான் அந்த காலந்தோறும் மனிதர்கள் வந்து இயற்கை எழுத்து எல்லா விதமான இடப்பொருள்தான் மனித குழு வரலாறு இருக்குது பயப்பட வைக்கிறார்கள் பயம் மூர்த்திக்கிறார்கள் இது இன்னைக்கு இருக்கலை இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பேசணும் அது இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேயே இந்த பிரச்சனை உருவாச்சு அதுக்கு முன்போங்க இருந்தது இதே சென்னை மாநகரத்திலே அந்த ஒடுக்குமுறைலாம் ஏவப்பட்டிருந்தது ஆனால் காலந்தோறும் என்னென்னா யார் பயப்படாம அஞ்சாம உரிமைக்காக நிற்கிறார்களோ அவர்களால் தான் வரலாறு முன்னோக்கி நகரப்படுகிறது அப்போ இன்னைக்கு நம்மளோட கொஷின் என்னென்னா நம்ம என்ன கேட்குறோன்னா தொழிலாளர்கள் சங்கமாக அணி திரள்வதற்கு உரிமை கொடுக்க வேண்டும் இது அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமை விடுதலை போராட்டத்தில் எழுப்பப்பட்ட உரிமை அப்போ எல்லா துறையில் இருக்கிறவங்களுக்குன்னு என்ன சங்கம் தேவை அவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு தேவை ஏன்பா அமைப்பு தேவைன்னா முதலாளிகளுக்கு அமைப்பு வச்சுருக்குறாங்க எல்லா முதலாளியும் அமைப்பு வைத்திருக்கும் போது ஏன் தொழிலாளிகள் அமைப்பு கூடாது என்னை சுரண்ட முதலாளிகளுக்கு அல்லது எனக்கு வேலை கொடுக்கற முதலாளிகள் ஒரு அமைப்பு இருக்கும் போது ஏன் தொழிலாளருக்கு அமைப்பு இருக்கக்கூடாது எனவே தொழிலாளருக்கு அமைப்பு தேவை அது யாருக்கு தேவை எம்என்சியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கராக இருந்தாலும் ஐடியில் இருந்தாலும் அல்லது கையேந்தி பவனில் உட்கார்ந்து இட்லி கட்டி ஒரு அக்காவாக இருந்தாலும் பழம் விற்கக்கூடியவங்களாக இருந்தாலும் வியாபாரம் செய்யக்கூடியவங்க லோடு வண்டி அடிக்கிறவங்க எலக்ட்ரிஷியன் வேறு நீங்கள் வந்து கட்டுமான தொழிலாளி முறைசார தொழிலாளி ஆலை தொழில் அத்தனை தொழிலாளர்கள் என்ன அமைப்பு ரீதியாக அணி தரட்டப்பட வேண்டும் அவங்க ஏதாவது ஒரு சங்கத்தில் இருக்கணும் நான் என்ன சொல்கிறேன் என்னோடய சிஐடி சங்கத்தை வாங்கன்னு சொல்லலை நீ ஏதாவது ஒரு சங்கத்தில் இருங்க ஏதாவது ஒரு சங்கத்தில் தொழிற்சங்கம் என்ற அடிப்படையில் அந்தந்த சங்கங்களை சேரப்படணும் அது வந்து இன்றைக்கி தடுக்கப்படுகிறது அது அரசாங்கம் வந்துன்னா இல்லை யார் மூலமா தடுக்கப்படுதுன்னு சொல்கிறீங்க இந்த இடத்துல சாம்சங்கில் பார்த்தினா அரசாங்கமே ஒத்துக்கல இல்ல யூனியன் ஒத்துக்கல எதுக்கு யூனியன் கேட்டாங்க இல்லைங்களா அதுக்கப்புறம் அங்கே கம்பெனியில் இருக்கிறவங்க வந்துன்னா இல்லை இல்லை இங்கே யூனியன் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க முதல் யூனியன் ஆகணும் குறைஞ்சபட்சம் ஒவ்வொருத்தரும் ஒரு சங்கத்தில் மெம்பர் ஆகணும் நீங்கள் ஒரு கட்டுமான தொழிலாளர் இருக்காரு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா கட்டுமான சங்கத்துக்கு நலவாரியம் இருக்குது தமிழ்நாட்டில் கட்டுமான நலவாரியம் இருக்குது கட்டுமான நலவாரியத்தில் எவ்வளோ கோடி ரூபாய் தெரியுமா பணம் இருக்குது அந்த வாரிய பணம்லாம் கட்டுமான தொழிலாளிக்கு போகவே கிடையாது எப்படி கட்டுமான தொழிலாளி நலவாரியம் உருவாக்கணும் அது சிஎம் நடத்த மிகப்பெரிய போராட்டம் கேரளாவில் தான் ஃபஸ்ட்டு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டு நலவாரியம் கொண்டு வந்தாங்க அப்புறம் கலைஞர் வந்து இங்கேயும் நலவாரியம் உருவாக்கிட்டார் நலவாரியத்தில் கோடிக்கணக்கான இருக்குது ஒரு கட்டுமான தொழிலாளுடைய பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ ஒம்பது பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணா அவங்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுக்கணும் அவருக்கு வந்து ஒரு அடிப்பட்ட அவருக்கு சில லட்சம் கொடுக்கணும் அவங்களுடைய க மகப்பேறு அதுக்கு பணம் கொடுக்கணும் இப்படியான பல உரிமைகள் அந்த கட்டுமான நல வாரியத்தில் மெம்பரான இருக்குது ஆனால் இது பல பேருக்கு தெரியவே தெரியாது முதல்ல கட்டுமானம் எங்களை போன்ற கம்யூனிஸ்ட் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா தொழிலாளர்கள் போய் வீழுவா போயிட்டு வாங்க சங்கத்தில் சேருங்கன்னு சொல்லி இப்போ வந்து ஒவ்வொருத்தரையும் கட்டுமான தொழிலாளி எப்போ வாப்பா சங்கத்தில் சேர்ந்து தொழிற்சி அங்கே என்ன பண்ணணும் அந்த ஏன்னா தொழில் கட்டுமான தொழில் காலங்காலத்தில் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வந்து ஏழரை மணிக்கு வீட்டுக்கு வந்தாலே இவர் கொடி பிடிக்க போவாரா கம்பெனின்னு எட்டு நேரம் வேலை செய்யணுன்னா வர வரமாட்டேன்றான் உதிரி தொழிலால் எப்படி குடிப்பிடிக்கு போக முடியும் எனவே அவர் கட்டுமான தொழிலால் வேலைக்கு போவார் அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா தொழிற்சாங்க வீடுகளில் போய்ட்டு மெம்பர்ஷிப் போட்டு உட்கார வச்சு அவங்களோட ஃபோட்டோ கட்டெலாம் ஒட்டி ரேஷன் கார்டெலாம் ஒட்டி எங்கள் தொழிற்சங்கத்தினுடைய ஊழியர் தும்பிட்டு கட்டுமான சில வாரியத்தை கொடுத்து அவர் வந்து இப்போ நான் கொடுக்குறேன் அந்த பேர் கரெக்டாக இருக்கா அட்ரஸ் கரெக்டாக இருக்கா ரேஷன் கார்டு கரெக்டாக செக் பண்ணி அவங்கள சங்கத்தில் பதிவு பண்ணுவாங்க அப்புறம் அந்த பதிவு நாங்கள் வைத்து விடணும் அந்த தொழிலாளர் வந்து என்ன கட்சி ஆஃபீஸ்க்கு வருவாங்க சிஐடி ஆஃபீஸர் வந்து நாங்கள் இது மாதிரி வந்து என் பிள்ளை டென்த்து பாஸ் பண்ணுறேன் நாங்கள் கூட்டம் போடுவோம் டென்த்து பாஸ் ஆகிடுச்சா கொடுங்க அந்த மார்க்ஸ் உங்கள் வீட்டில் கல்யாணம் ஆகுதா அது கொடுங்க அது அப்ளை பண்ணி இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா வந்து கவர்மெண்ட் அரசாங்கம் உடனே திட்ட மாட்டாங்க தொழிலாளருக்கும் தொழிற்சங்கத்துக்கும் இங்கே உறவு வந்துடுச்சு இந்த உறவு வந்தால் இது வந்து சிக்கலாகும் உடனே என்ன பண்ணுறாங்கன்னா நீ யூனியன் ஆஃபீஸ்லாம் போய் பதிவு பண்ண தேவையில்ல நேரடியாக பதிவு பண்ணலாம்ண்ணா ஓ நல்லதுன்ற மாதிரி தெரியும் பார்த்தா அதுக்கப்புறம் என்ன உனக்கு மெம்பர்ஷிப் ஃபீஸே கிடையாது ஃப்ரீ நீங்கள் இப்போ அஞ்சு வருஷத்தை நீங்கள் பண்ணிக்கலான்னு சொல்லுவோம் சரி நம்மளாலும் மெம்பர்ஷிப் பண்ணுவோம் அந்த கார்டு எங்கே வச்சுன்னு மறந்துடுவார் நம்மளால் ஏன்னா ஒரு வீடாக பத்து வீடு வேலைக்கு போவாங்க வேலை வேலைக்கு போவாங்க கார்டே மறந்துடும் தான் அந்த சங்கத்தில் இருக்கணும்னு தெரியாது வாரியத்தில் பதிவு போகணும்னு தெரியாது அதை ஃபாலோ பண்ணி கொடுக்கறதுக்கு ஆளும் கிடைக்காது அப்போ என்ன ஆடுன்னா இவங்களோட உரிமையை எப்படி உரிமை பேப்பரில் பார்த்தா இருக்கிற மாதிரி தெரியும் நடைமுறை நீங்கள் அனுபவிக்க முடியாத அளவுக்கு தான் அதிகார வர்க்கம் சூழ்ச்சி பண்ணி வச்சுருக்குது இந்த சூழ்ச்சியை உடைக்கிறது தான் கம்யூனிஸ்டில் பேசிக்கொண்டே இருக்கிறோம் பல அரசியல் கட்சிகள் இதை பற்றி பேசுவதில்லை அவங்கலாம் நான் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வந்தால் தான் கட்சி தேர்தல் கட்சி ஆனால் கம்யூனிஸ்ட்லேருந்து பேசுகிறோம் நீங்கள் திருவோரில் வியாபாரம் நடத்துகிறாங்க இல்லையா இப்போ சென்னை மாநகரத்தில் ஒரு பழக்கட்டில் போய் ஒன்றா இருபது ரூபா கொடுத்து வாழைப்பழம் கொடுத்துன்னா செய்வாங்க ஒரு பழம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க அதே நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போனோன்னா ரெண்டு கிலோ பதிமூணு கிராமுக்கு காசு போட்டு கொடுப்பாங்க அதில் எக்ஸ்ட்ரா ஒரு தூண்டு கூட வராது அதுக்கேற்ற மாதிரி பில்லு வரும் ஒரு குஸ்கா கடலில் போய் ரோட்டு கடல் பிரியாணி வாங்கினா ஒரு குழந்தை சீசனில் அக்கா இருந்தால் ஒரு லெக் பீஸ் எடுத்து கொடுமான்னு கொடுப்பாங்க இதுதான் தொழிலாளிக்கும் அந்த மக்களுக்கு இருக்கிற உரம் நீங்கள் வந்து அஞ்சப்பூர் ஹோட்டலில் போய்ட்டு அந்த மாதிரி பிரியாணி எக்ஸ்ட்ரா கேட்க முடியாது அவன் போட்ட பிரியாணி துண்டு தான் வரணும் கௌரவத்துக்காக நல்லா தின்ட்டு வரணும் இதுதான் நிலம இருக்கிற விஷயம் இந்த தெருவோர வியாபாரி தான் சென்னை மாநகரத்துக்கு பொருளாதாரத்தை ஈட்டி கொடுப்பவர்கள் அவங்களே இப்போ அப்புறப்படுத்துகிறாங்க நகரத்தின் வளர்ச்சி நகரம் அழகாக இருக்கணும் பெரிய பெரிய ஷாப்பிங் மால் வேணும் நாங்கள் நான் சொல்கிறேன் நீ யாரையே தூக்குறது இந்த நகரத்துக்கு அழகு தொழிலாளர் தான் இந்த தொழிலாளர் இல்லாமல் தெருவோர் வியாபாரம் இல்லாமல் உன் மெட்ராஸ் என்ன விளங்கிடமாக வியாபாரம் பண்ணுறதுக்கு உரிமை கொடுக்கணும் அவங்களுக்கு சங்கம் வேணும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வெண்டிங் கமிட்டி இருக்குது அதுக்கான ஒரு சட்டம் இருக்குது இந்த பார்லிமெண்ட் ஆக்ட் அதை வச்சு போராடுறோம் இப்போ தான் பார்த்தினா அந்த வெண்டிங் கமிட்டியை கூட்டுறாங்க கார்பரேஷன் அதுலேயும் பல பண்ணிட்டு இருக்காங்க இப்போ ஸோ இந்த தொழிலாளர் உரிமையை அவங்களோடைய பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த விஷயங்களுக்கு இது எல்லாம் என்னென்னா ஒரு அ தொழிலாளர் அரசியலாக தொழிற்சங்க ரீதியாக அணித்திரள வேண்டும் எனக்கூடிய கருத்தாக்கம் அது ஒரு பாசிட்டிவான விஷயமே நம்முடைய சமூகத்தில் நடைபெறுவதே இல்லை ஆனால் அவங்க சொந்த உன் ஜாதியில் போய் சேரணா சேர்ந்துடணும் நம்மலாம் நம்ம ஜாதிகாரம் யாரா கொம்பு சீ தீடுவான் டேய் உன் ஜாதி வச்சு நான் கூட வலிக்க முடியாத பாவீங்களா உன் உரிமைக்கு வேணா ஒரு தொழிற்சங்கத்தில் போய் சேர்ந்து யாராவது பேசுகிறாங்களா அதான் சொல்கிறேன் இப்போ நீங்கள் பாருங்கள் சாம்சங் போராட்டம் இன்றைக்கி வந்து எல்லா பத்திரிகும் செய்தி வந்திருக்கு நான் எல்லா நியூஸ் பேப்பரும் எடுத்து பார்த்தேன் எல்லா பேப்பர்லாம் சாம்சங் போராட்டம் வந்துடு வெற்றி பெற்று அது இந்த செய்தியை படிக்கிற மக்கள் ஒரு போராட்டத்தின் மூலமாக தான் மக்கள் மயப்படுத்தப்படுவார்கள் தன் கண்ணெதிரை ஒரு தொழிலாளரை பார்க்குறாங்க ஒரு பெண்ணும் ஆணும் நடக்கிறத பார்ப்பாங்க நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் மூடி மறைச்சாலும் இந்த பிரச்சனைலேருந்து போவாத போவாத அப்படின்னு சொன்னாலும் தவிர்க்க முடியாமல் இந்த வெற்றிகளை அவங்க கண்ணில் படும்போது ஏன் நம்ம சேரக்கூடாது ஏன் நம்மளை கேட்கக்கூடாது நம்ம ஏன் சங்கமாக கூடாது என்பதை அவங்க வந்து உணர்ந்து வருவார்கள் வர வைப்போம் இன்றைக்கி வந்து ஒரு இடத்துல வியாபாரி ஒரு கடை இடிக்குதுன்னு சொன்னால் இறங்கி நின்று போராட்டம் பண்ணணும் அதை பார்த்து பார்த்தீங்கன்னா ஓ நம்ம உரிமைக்காக இவங்க வந்து நிற்கிறாங்க நம்ம போய் கேட்கணும் தைரியம் ஊற்றணும் போலீஸ்காரன் அடித்தா பயப்படாதீங்க கேஸ் போடுறது பயப்படாதீங்க உன் உரிமை இது ஜனநாயக நாடு நம்ம நாடு நம் நம்மன்னு ஒரு ஆள்லைனா ஒரு தொழிலாளர் உள்ளா இந்த நாடு என்னென்ன எப்படி இருக்கும் அது நான் நாங்கள்லாம் எல்லாம் பண்ணாடா நாடாது எங்கள் உழைப்பில் உருவாகிற நாட்டில் எங்கள் உரிமையை கேட்போம்டான்னு சொல்கிற தைரியத்தை வந்துடும்னா மக்கள் வந்து இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாங்க இன்றைக்கி நீங்கள் இதே ஸ்ரீபெரும்புத்தூரில் அந்த செங்கல்பட்டு வட்டாரம் முழுக்க பார்த்தீங்கன்னா எந்த எத்தனையோ எம்என்சி கம்பெனி இருக்குது எல்லா எம்என்சி கம்பெனியும் செவப்பு கொடி பறக்க ஆரம்பிச்சிருச்சு இது எங்கள் கொடி பறக்கிற காரணம் ஆமாம் கட்டாயம் இது ஆனால் கொடி சாதாரணமாக பறக்கலாம் அத்தனை அடக்குமுறை எதிர்கொண்டு கொடி பறக்குது கட்டாயம் பறக்க வைப்போம் அந்த கொடி பறக்குது என்பது ஏதோ எங்கள் அண்ணன் என் சிஎம் ஆக இவர் ஆக போகிறார் அதுக்கு இல்லை இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படணும் நான் உருவாக்கிய நகரத்தில் எனக்குரிய பங்கு எங்கே இப்போ சாம்சங் மொபைல் எல்லாரும் யூஸ் பண்றாங்களே நான் சொல்கிறேன் சாம்சங் மொபைல் யூஸ் பண்றாங்க வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறவங்க ஏசி யூஸ் பண்ணுற நண்பர்கள்லாம் சாம்சங் நடக்கூடிய போராட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்க வேணாம்மா இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே இன்னும் போராட்டத்துட விஷயம் முடியல இப்போ வந்து இப்போ இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தியிருக்க ஒரு இருபத்தஞ்சு தொழிலாளர்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இப்போ இன்னும் இருபத்தஞ்சு ஒர்க்கர் வந்து சஸ்பென்ஸில் இருக்காங்க ஓ இந்த இருபத்தஞ்சு தொழிலாளர்களோட பணி அவங்க சஸ்பென்ஸில் இருக்கும் தான் அந்த ஒப்பந்தத்தை முடிச்சிருக்கும் அப்போது மீடியா பர்சன்ஸும் கேட்குறாங்க தோ கிட்ட இப்போ நீங்கள் ஊதியம் ஒப்பந்தம் ஜெயிச்சிட்டீங்க நல்ல அக்ரிமெண்ட் போட்டிங்க ஆனால் வந்து இருபத்தஞ்சி தொழிலாளர் வந்து இன்னும் உள்ளே எடுக்கலையே அப்போ இவங்க போராட்டம் முடியலன்னு அதை நாங்கள் டீல் பண்ணுவோம் இது வந்து எல்லா தொழிலாளருக்கான ஒப்பந்தம் இந்த தொழிலாளர் நிற்கிறாங்களே நமக்கு என்ன நினைக்கிறோன்னா நம்ம நாட்டில் வந்து எது ஓ ஒரு நடந்துச்சுன்னா அவ்வளோ எதுவும் முடியாது கிடையாது இதுக்குன்னு சட்டம் இருக்குது நம்மலாம் போராடி சட்டம் வச்சுருக்கோம் ஒரு ஒர்க்கர் வந்து மூணு மாதம் ஒரு நிறுவனம் வந்து சஸ்பெண்ட் பண்ணிச்சின்னா அவங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதமான சம்பளத்தை கொடுக்கணும் ஆறு மாதம்னா நீங்கள் ஒரு தொண்ணூறு சம்பளம் தொண்ணூறு சதவீதம் கொடுக்கணும் ஆறு மாதம் தாண்டிச்சுன்னா முழு சம்பளத்தை தொழிலாளர் கொடுக்கணும் எனவே தான் அவர் சொன்னார் ஆறு மாதம் ஆச்சுன்னா வீட்டில் உட்காந்து ஃபுல் சம்பளம் வாங்குவோம்ல தொழிலாளர்லேயே அந்த இருபத்தஞ்சு பேரும் உள்ளே நாங்கள் போராடி கொண்டு போவோம் அதை நாங்கள் பார்த்து பண்ணுறார் அப்ப இங்க என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா இந்த இருபத்தஞ்சு தொழிலாளர்கள் வேலை இல்லைன்னு ஒரு பதட்டப்படாம ஐயோ நம்ம வாழ்க்கை நெருகதியாயிச்சு நம்ம என்ன ஆகும்னு சொல்லிட்டு நடுங்காம அந்த அமைப்புக்குள்ள இருந்து செயல்படுறாங்க பாருங்க சோ அமைப்பாய் தரல வேண்டியிருக்கு நீங்க எதுவாக இருந்தாலும் இண்டிவிஜுவலால் ஒண்ணுமே பண்ண முடியாது நம்மெல்லாம் ஒரு அமைப்பு கூட இருந்தால் தான் அமைப்பின் கீழ் செயல்பட்டால் தான் அமைப்பாக செயல்பட்டால் தான் நம்ம சாதிக்க முடியும் அப்போ அந்த இருபத்தஞ்சு பேர் எல்லாம் ஒர்க்காக தான் முப்பது வயசுக்கு உட்பட்ட இளைஞர்கள் சில பேருக்கு திருமணமான ஒரு இளைஞர் இருக்கார் கை குழந்த பிறந்த இளைஞர் இருக்கார் கல்யாணமாக வேண்டிய இளைஞர் இருக்கிறாரு இந்த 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 இவங்களுடைய குடும்பங்களுடைய எவ்வளோ பெரிய நெருக்கடிகள் வரும் ஆனால் இந்த நெருக்கடிலாம் தாண்டி சங்கம் சொல்வதோடு இணைஞ்சிருக்கிறாங்க இப்போ அவங்களையும் வந்து திருப்பி ஃபேக்ட்ரிக்குள்ளே அனுப்புவாங்க ஸோ திரும்பி சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் அந்த பேர் வந்து இன்றைக்கி பதிவு பட்டுப்பட்டது அதுதான் முக்கியம் அந்தந்த சங்கம் சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் பதிவாக இருக்கு இல்லையா இனி அந்த மாதிரியான பேச்சுவார்த்தை முன்னெடுப்பாங்க இது மற்ற தொழிலாளர் மத்தியிலும் போகும் தொடர்ந்து வந்து உற்பத்தியில் அவங்களுடைய அது சார்ந்து வரக்கூடிய விஷயங்களை சங்கம் தலையிடும் ஆனால் ஒரு விஷயம் நான் உறுதியாக சொல்ல விரும்புகிறேன் இப்படியான தொழிற்சங்கத்தால் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தியோ தொழில் வளர்ச்சியோ கெட்டதே கிடையாது எந்த நேரத்திலும் தொழிற்சங்கத்தால் தொழில் வளர்ச்சி கெட்டதாக வரலாறே கிடையாது ஆனால் பல பேர் கதை விட்டே இருப்போம் அவன்லாம் நேரில் போய் கேட்டு எங்கடா போச்சு என்னடா ஆச்சுன்னு கேட்டால் அதுவும் அங்கே சொன்னாங்க இங்கே சொன்னாங்க வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்ட் ஆச்சு எங்கள் ஆயா சொல்லி தாத்தா சொல்லி கதை விட்டுருப்பான் கரெக்டாக கான்னீட்டாக சொல்லணும் சொல்லவே முடியாது ட்ரேட் யூனியன் எந்த அளவுக்கு ஒரு ஃபேக்ட்ரி இருக்குதோ அது வந்து தொழில் அமைதிக்கும் உதவியாக இருக்கும் எங்கள் அமைப்பில் வந்து சிஐடியில் வந்து என்னென்னா இப்போ தொழிற்சங்கம் வந்து என்னென்னா ஆர்ப்பாட்டம் பண்ணுறோமா அது எப்படி நடத்தணும் முழக்கமிடுவது எப்படி பண்ணணும் அப்புறம் தொழிலாளரை நாங்கள் அரசியல் படுத்துகிறோம் அவங்களுடைய உரிமையை வந்து கேட்பது மட்டும் இல்லாமல் அவர் இண்டிவிஜுவலாக தன்னோட இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி வந்து வளர்த்து கொள்ள வேண்டும் அவர் வந்து த தவறான பாதையில் போகாமல் அதை வந்து ஒழுங்குபடுத்துவது இப்படியான வேலைகளும் தொழிற்சங்கம் மேற்கொண்டு வருகிறது அப்போ வந்து அந்த உள்ள ஒரு ஒருக்கூடிய ஆற்றலை வெளிக்கொண்டுக்கூடிய வேலையும் ட்ரேட் யூனியன் செய்யுது ஸோ நேச்சுரலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லெஃப்ட் ட்ரேட் யூனியன் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயகம் வந்து தூங்கக்கூடிய இடமா இருக்கும் வாழ்க்கையை வந்து அனுபவிப்பது எப்படி சக மனிதருடன் இணைந்து உறவாடுவது இப்படி சாதி வெறி இல்லாமல் மத அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்தி பார்க்காம நேசத்தோடு ஒரு சக மனிதரை அணுகுவது எப்படி என்பதை தொழிற்சங்கம் போராட்டம் கற்றுக் கொடுக்கும்